வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் MIC Electronics பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இவங்களுடைய core business design, development, manufacturing of LED video displays, high end electronics and telecommunications. இது இவங்களுடைய கோர் டிஸ்பிளே பிஸ்னஸ். அப்போ இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறது இவங்களுடைய investors relations and annual report நான் பார்த்துட்டேன். அதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது எங்கெங்கெல்லாம் இவங்களுக்கு கமர்ஷியலாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வருது, டிஸ்பிளேஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்பேஸ் இருக்கோ அங்கெல்லாம் இவங்களுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்போ இவங்களுடைய க்ரோத் அப்படிங்கிறது வந்து எங்கெங்கெல்லாம் வந்து சப்சிக்வெண்ட்டாக, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்திருக்கு பட் டிஸ்பிளேஸ் வந்து கவர் ஆகாமல் இருந்திருக்குன்னா அந்த இடத்துல இவங்களோட இது வந்து ப்ரெசன்ஸ் வரும்போது அவங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத் இருக்கும். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபார் கமர்ஷியல்ஸில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப்மெண்ட் வரும்போதும் இவங்களுக்கான டிமாண்ட் இருக்குங்கிறத பார்க்குறோம். தென் ஜாகிரபிக்கல் ஷிஃப்ட், ஜாகிரபிக்கல் எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கும்போது இப்போ நமக்கு வித்தின் the இந்தியான்னு வரும்போது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ அர்பன் சைட்லேருந்து அப்படியே ரூரல் இன்டீரியர்ஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே இவங்களுக்கு ஜாகிரபிக்கல் எக்ஸ்பேன்ஷன்ஸில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக ஃபாரின் கண்ட்ரீஸ்லையும் இவங்க இதே வேலையை பார்க்கலாம். ரயில்வேஸில் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏர்போர்ட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃபாரின் கண்ட்ரீஸ்லையும் பார்க்கலாம். பட் ஹெவி காம்படிஷனுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய மேஜராக இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ரயில்வே இன்கம் வந்து ஜாஸ்தியாக வருது. ரயில்வேல டிஸ்பிளே வைக்கிறது, அந்த அதுலேருந்து வரக்கூடிய இன்கம் இவங்களுக்கு ஜாஸ்தியாக வருது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது சப்சிக்வெண்ட்டாக வந்து பார்த்தோம்னா ஒரு கமர்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து கொஞ்சம் ஒரு நீ செக்டர் அப்படின்னே வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஸ்லோ டெவலப்மெண்ட் இருக்கும், திடீர்னு மேலே ஏறுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போகும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 60 ரூபா 20 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பி ஜோனை பொறுத்த வரைக்கும் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high rate of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிவியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். நம்ம புக் வேல்யூக்கு 6 டைம்ஸ்க்கு மேலேயே இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி பிக்கு 25 டைம்ஸ்க்கு மேலேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா பிஸ்னஸ் க்ரோத் வரணும், ரெவன்யூ க்ரோத் வரணும். இது வந்து நிறைய கொஞ்சம் அன்சர்டனிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திடீர்னு கான்ட்ராக்ட் கேன்சல் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க அந்த கான்ட்ராக்ட் டேர்னர் முடியுது, கேன்சல் ஆகுது அப்படிங்கும்போது இவங்களுடைய பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் லாஸ்ட் இயர்ல வந்து 1.31 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள நிப்பாட்டிக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். 2024 உடைய ஆனுவல் ரிசல்ட். அதில் நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், ரெவன்யூவாக இருக்கட்டும், பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னாக்கா அது பெருசாக இருக்கும். அதனால நம்ம அமௌண்ட் வைஸே பார்ப்போம். இப்போ ரெவன்யூ வந்து பார்த்தோம்னா 2023ல 7.8ன்னு இருக்கு. அதே இது 2024ல 56.6ன்னு இருக்கு.
இப்போ இது எத்தனை மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. 8 ரூபாலேருந்து 56 ரூபா அப்படிங்கிறத, 8 கோடி, 8 கோடியிலேருந்து 56 கோடி, 8லேருந்து 56 அப்படிங்கிற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் வந்து பார்த்தோம்னா 58.4 அப்படிங்கிற லெவலில் அது இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் ரெவன்யூ ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு பார்ப்போம். Q4ல சொதப்பாம நல்லா இதே மெயின்டைன் பண்ற மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து சொதப்பாம அது அதாவது வந்து ஸ்டாக்னேட் ஆகிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 61 கோடி ரூபாய்க்கு இருக்கு. என்னடா அது இன்கமே 55 கோடி தான் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் வந்து 61 கோடி அப்படின்ட்டு உள்ள போய் நம்ம பார்க்கும்போது தான் இவங்களுக்கு வந்து இந்த டெஃபர்ட் டேக்ஸ் வந்து ரீக்ரெடிட் ஆயிருக்கு. அதை ரீக்ரெடிட் ஆனது பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு அதையும் சேர்த்து இவங்க கணக்கில் கொண்டு வரும்போது ப்ராஃபிட்னு கொண்டு வராங்க. ஸோ இப்போ இது வந்து ப்ராஃபிட் வந்து நிறைய வந்திருக்குன்னு காட்டுது. பட் அந்த டெஃபர்ட் டேக்ஸ் லைபிலிட்டிங்கிறது ஒரு அன்சர்டனிட்டி. அந்த வருஷம் கூட கிடைச்சிருக்கு, அடுத்த வருஷம் கூட கிடைக்கணுங்கிறதுக்கு அவசியம் இல்லை. இது அன்சர்டனிட்டி தான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இபிஎஸோட இந்த ப்ராஃபிட்டை இவங்க மேனேஜ் பண்ண முடியல நெக்ஸ்ட் ஃபோர்த் கமிங் இயருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா 2.6ன்னு இருக்கு. சரி, இவங்களோட இபிஎஸ்லாம் வந்து பார்த்தோம்னா அப்படியே மைனஸ்ல போயிருக்கு. கொரோனா காலகட்டங்களில் மைனஸ்ல போயிருந்தா அது சரி, ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தே இவங்க மைனஸ்ல போயிட்டு அப்புறமா திடீர்னு அப்படியே ஃப்ராக்ஷன்ல இருந்து இப்போ ஹோல் நம்பருக்கு மாறி இருக்கிறான். இது வந்து சர்டனிட்டியா அன்சர்டனிட்டியாங்கிறது எதிர்வரும் காலம் தான் நமக்கு பதில் சொல்லணும். சிக்ஸாக்கா இருக்கு, அன்பிரடிக்டபிளா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்களுடைய குவார்டர்லி இதை பார்க்கும்போது, குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் தான் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 20% குறைஞ்சு போயிருக்கு இயர் ஆன் இயர். அதே மாதிரி ரெவென்யூவும் பார்த்தோம்னா 33% குறைஞ்சிருக்கு இயர் ஆன் இயர். அப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட்டாக அந்த பீட் பண்ற அளவுக்கான ஸ்கோப் இப்போ இருக்கா அப்படிங்கிறது நமக்குள்ள டவுட்லாம் தான் இருக்கு. Q4 வரணும், Q4 வந்தால் தான் சரியா இருக்கும். அப்போ Q3 வரைக்கும் நமக்கு எவ்வளோ வந்திருக்கு? 30-33 கோடி ரூபா தான் வந்திருக்கு. அப்போ 55 மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இன்னும் 25 கோடி ரூபாய் எடுக்கணும். அவன் 25 கோடி ரூபாய் எடுப்பானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். போன மார்ச் 2024 23 கோடி ரூபாய் எடுத்திருக்கிறான். ஆனா இந்த பிரேக் வந்து இங்கே சப்சிக்வெண்ட் மார்ச்ல இல்லை. 2021 டிசம்பர்ல 27 கோடி ரூபாய் எடுத்திருக்கிறான். அப்ப எப்பயோ ஒரு தடவை திடீர்னு 20 கோடி ரூபாய் ஒட்டி எடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இங்க புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால தான் ஒரு அன்சர்டனிட்டி, எடுப்பானா மாட்டானாங்கிறது தெரியாது. இந்த மாதிரி ஸ்டாக்குக்கெல்லாம் ரிசல்ட், ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா நம்ம யோசிக்கணும், இல்லைன்னா பேசாம இருக்கிறது நல்லது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் Q2 Qல நமக்கு பார்க்கும்போது 1 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q2 Qல ரெவன்யூ 1 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க 0.1 C வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸோட இது வந்து பார்த்தோம்னா ஸ்டாக்னேட்டா 10 பைசாங்கிற லெவலில் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 2.3ங்கிற லெவலில் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்போ 2.8ன்னு வந்து மார்ச் மாதம் எடுத்திருக்கிறான். அதுல இருந்து 20-20 பைசாவா கம்மியாகி இப்போ வந்து 2.3ங்கிற லெவலில் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இந்த ஸ்டாக்னேஷனுங்கிறது வந்து சப்சிக்வெண்ட்டாக ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கு எடுக்க போகுதா, இல்லாட்டி இந்த இடத்துல ஒரு ஹால்ட் போட்டுட்டு திருப்பி கீழே வந்து டிக்ரீஸை வந்து கண்டினியூ பண்ண போதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆக்சுவல் ரிசல்ட் வந்தால் மாத்திரம் தான் இவங்கள்ட்டெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஆவரேஜஸை வந்து எந்த அளவுக்கு இவங்களுக்கு இதாக இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படிங்கிறது நம்மளுடைய பொறுத்த வரைக்கும் புரிதல் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. இங்கே வந்து எம்எஃப் வந்து எந்த இன்ஃப்ளூயன்சஸும் இல்லாமல் இருக்கிறாங்க ஹோல்டிங்கில். எஃப்ஐஎஸ் மாத்திரம் 0.62 வந்து ஹோல்டிங் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ? டிசம்பர் மாதத்துக்கு. அப்போ எஃப்ஐஎஸ் வந்து எவ்வளோ வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் வந்து மார்ச் மாதம் 2025க்கு 3.8 அப்படிங்கிற லெவலில் வச்சிருக்கிறாங்க. மார்ச் 2025க்கு வச்சிருக்கிறாங்கன்னா ரிசல்ட் வந்துருச்சா வரலையான்னு தெரியல, அப்டேட் ஆகலை நமக்கு. இப்போ இந்த சூழலில் இவங்களோட இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம வந்து எடுத்திருக்கக்கூடியது புக் வேல்யூ 9 ரூபா, ஃபேர் ப்ரைஸ் 45 ரூபா, கரண்ட் ப்ரைஸ் 60 ரூபா, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ 1.34ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 10ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய டிடிஎம் 7.2 இருக்கு. இன்னும் Q4 result நமக்கு கிடைக்கல. இபிஎஸ் உடைய டிடிஎம் 10, குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய டிடிஎம் 7.2, குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆவரேஜ் வந்து பார்த்தோம்னாக்க 2.4, இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோட ஆவரேஜ்னா 2.5. ஸோ இப்போ 2.4 2.5 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ஆவரேஜ் இருக்கு. எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னா 2.8. ஸோ 30 பைசா கம்மி தான். அதுக்கு அடுத்த இந்த குவார்ட்டருக்கு 30 பைசா கம்மி தான். இப்போ ஆக்சுவல் ரிசல்ட்ல இது வந்து 2.8க்கு மேலே எடுக்கும்போது மாத்திரம் தான் இது சஸ்டைன் ஆகும். இல்லைன்னா சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான் அப்படின்னு சொன்னா 63 ரூபாலேருந்து 83 89 ரூபாங்கிறது இவனோட ப்ரைஸ் ரேஞ்சாக நம்ம எதிர்பார்க்கலாம். 54 ரூபாய்க்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒரு நமக்கு இங்கே ஒரு 20 ரூபா இருக்கு, 10 ரூபா. 44க்கு கீழே உடைச்சிட்டாங்கன்னா, அதாவது 44ங்கிறது பஃபர் ஜோன், இந்த புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட்னு வச்சுக்கலாம். அந்த 44க்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க பெரிஷ் ட்ரெண்டு நோக்கி பயணமாகும். அப்படி வந்துச்சுன்னா பெரிஷ் ட்ரெண்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதோட பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 35 ரூபாயிலிருந்து 22 ரூபா வரைக்கும் இப்போ நம்ம காட்டிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர்லியில என்ன ரிசல்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இதை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நமக்கு வந்து அந்த கவலை இல்லை. ஏன்னா 60 ரூபா இருக்கிறான், 54 உடைக்கிட்டோம், அப்புறம் 44 உடைக்கிட்டோம், இப்போதைக்கு 60 ரூபா இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த இடத்துல நம்மளுடைய இது வந்து எக்ஸ்பிளனேஷன் சார், எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாஸ்ல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது S1ல இருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இப்போ R1 ஏன் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இவன் ஆல்ரெடி பிபியோட டாப்பை அவன்கிட்ட டச் பண்ணியிருக்கிறான். இப்போ ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகிறான் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அப் அப்படின்னாக்கா R1 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இப்போ இவன் கீழே சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் எடுக்கிறான்னா S1க்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ S1ங்கிறது 31லேருந்து 34, பிபியோட பாட்டம் ரேஞ்சு 50லேருந்து 52, பிபியோட ரேஞ்சு 74லேருந்து 76. இங்கே பிபி நம்ம சொல்றது பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்டோட ரேஞ்சு 74லேருந்து 76, பிரேக் பாயிண்டோடைய டாப்போட ரேஞ்சு பிரைஸ் ரேஞ்சு 104லேருந்து 106. அது உடச்சி இவன் மேலே போறான்னா R1 141லேருந்து 143. இப்போ இவன் வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகுதான் இவன் வந்து எந்த சைடு ஹோப் இருக்குங்கிறத நம்ம அசஸ் பண்ண முடியும். இப்போ இருக்கிற வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து க்ரோத்துக்கான, அதாவது அப்சைடுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஆவரேஜாக கிடைக்கல. ஆவரேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக தான் இருக்கிறதுனால நம்ம வந்து அப்சைடில் இப்போ மூவ் ஆகும் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆக்சுவல் ரிசல்ட் வரணும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னாக்க இதை வந்து இந்த மாதிரியான சூழல் போட்டுட்டு மேலே ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறத இந்த ஆவரேஜஸ் நம்மளே போட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சஸை மார்க் பண்ணிட்டு நமக்கு வந்து இந்த ஆவரேஜ் இபிஎஸோட டிடிஎத்தோட ஆவரேஜை போட்டு போட்டு நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்பை நம்ம மேலேயோ கீழேயோ மார்க் பண்ணிக்கலாங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.